ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாத தேய்பிறை சஷ்டி விரதம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒரு மாதத்தில் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி அப்படின்னு சொல்லி இரண்டு திதிகள் வந்து வரும். இந்த இரண்டு திதிகளுமே வந்து முருகப்பெருமானுக்கு மிக உகந்ததுன்னு சொல்லலாம். நாளைய தினம் அதாவது 21/11/2024 வியாழக்கிழமையோடு வந்து சேர்ந்து கார்த்திகை மாதத்தின் தேய்பிறை சஷ்டி திதி வந்து வருகிறது. கார்த்திகை மாதம் முருகப்பெருமான் அவதரித்த மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் வந்து முருகனது விரதங்களை வந்து தவற விடாமல் கடைப்பிடிப்பது என்பது மிக மிக சிறப்பு. இந்த கார்த்திகை மாத சஷ்டி விரதத்தை வந்து எவர் ஒருவர் வந்து கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து சஷ்டி விரதம் இருந்த பலன் வந்து கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. நாளைக்கு வியாழக்கிழமை குறுநாளாக வந்து இருப்பதால் இந்த நாளில் வந்து சஷ்டி விரதம் இருந்தால் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிறக்கும். வேலை இல்லாமல் தவித்து வருபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீடு இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வீடு கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் வந்து பலன்கள் பல உண்டுண்டாலும் யார் யாருக்கு எந்த வரம் தற்போது வந்து முதல்ல வந்து தேவைப்படுகிறதோ அந்த ஒரு வரத்தை வந்து நீங்கள் வேண்டி நாளைய தினம் வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். நாளைக்கு வந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வந்து எழுந்து சுத்தபத்தமாக குளித்துட்டு நீங்கள் ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா என்ற வார்த்தைகளை வந்து சொல்லிக்கொண்டு குளித்து முடித்துட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்திருங்கள். விரதத்தை வந்து துவங்குங்கள். எப்போதும் போல சொல்வதுதான், விரதம் இருப்பது வந்து அவரவர் உடல் சூழ்நிலையை பொறுத்தும் வேலைகளை பொறுத்துன்னு சொல்லலாம். உங்கள் விருப்பம் போல வந்து விரதம் இருந்து கொள்ளலாம். ஆனால் உணவில் வந்து பூண்டு, வெங்காயம் இது போன்ற பொருட்களை மட்டும் சேர்த்து கொள்ளாமல் முடிந்தவரை வந்து பச்சரிசி சாதம் சாப்பிடுவது வந்து விரதம் இருப்பவர்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை காலை வந்து துவங்கிய இந்த விரதத்தை வந்து நாளை மாலை 6 மணிக்கு வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து இந்த விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு வந்து சென்று இந்த விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு வந்து செல்ல முடியும் என்று சொன்னால் நீங்கள் கோயிலுக்கு வந்து செல்லுங்கள். அப்படி முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து இந்த சஷ்டி திதியில் வந்து முருகனுக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அதை நீங்கள் கோயிலில் போயிருந்து பார்க்கலாம். முடிந்த அபிஷேக பொருட்களையும் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்கள். கோவிலில் வந்து விளக்கேற்றி வைத்து விட்டு ஓம் முருகா குரு முருகா அப்படின்னு சொல்கிற மந்திரத்தை வந்து சொல்லிக்கொண்டு கோவிலை வந்து 6 முறை வந்து வலம் வந்து பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்கள். கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் வந்து விரதம் முடித்து கொள்வதாக இருந்தால் நீங்கள் முருகப்பெருமானுக்கு 6 நெய் விளக்குகளை வந்து ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றலாம். முடியாதவர்கள் வந்து ஒரே ஒரு மண் அகல் விளக்கை வந்து நெய் ஊற்றி வந்து தீபம் ஏற்றி உங்களால் முடிந்த ஒரு நெய்வேத்தியத்தை வந்து முருகப்பெருமானுக்கு வையுங்கள். பால் பழம் கல்கண்டு எது வைத்தாலும் வந்து போதும். சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். மிக மிக சிறப்பு சர்க்கரை பொங்கல் வந்து செய்து வச்சிங்கன்னா, இல்லைன்னு சொன்னால் பாயாசம் செய்து வைக்க முடியும்னு சொன்னால் இன்னும் நல்ல சிறப்பும். வீட்டில் வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் ஒலிக்க விடுங்கள். உங்களுக்கு வந்து முருகப்பெருமானின் என்ன மந்திரங்கள் வந்து படிக்க தெரியுமோ அதெல்லாம் வந்து நீங்கள் படியுங்கள். எதுவுமே வந்து சொல்ல தெரியாதா, அப்போ நீங்கள் ஓம் முருகா குரு முருகா சரவண பவ மந்திரத்தை வந்து சொல்லி தீபதூப ஆராதனைகள் வந்து காண்பித்து வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளுங்கள். அந்த பிரசாதத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். இவ்வளவுதான். இவ்வளவு எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்தாலே போதும். அந்த கந்தனின் கருணை வந்து உங்கள் பக்கம் வந்து திரும்பும் என்று சொல்லலாம். நிறைய வேண்டுதலுக்கு ஒரு விரதம் இருக்கக்கூடாது, ஒரு கோரிக்கையாக இருக்கலாம். அந்த கோரிக்கையில வந்து முழு நம்பிக்கை இருக்கணும். அந்த முருகனின் மீது வந்து நீங்கள் முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் நம்மளுடைய வேண்டுதலுக்கு வந்து உண்டான பலன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும்.
நாளைய தினம் நீங்கள் என்ன வழிபாடு செய்தாலும் சரி, செய்ய தவறியவர்களும் சரி, காலை முதல் மனது சுத்தபத்தமாக வைத்து கொண்டு அடுத்தவர்களுக்கு வந்து தீங்கி நினைக்காமல், அடுத்தவர்களை பார்த்து வந்து பொறாமப்படாமல், அதிகமாக பேசாமல், கோபப்படாமல் முருகா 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 என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். எல்லோருக்கும் வந்து வேலை இருக்கிறது, ஓய்வு கிடைக்கும் போது முருகனின் நாமத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். முருகா முருகா நாமத்தை சொல்லும் போது ஒரு வருடம் வந்து நீங்கள் சஷ்டி விரதம் இருந்த பலன் எல்லாம் ஓராயிரம் வருடம் வந்து சஷ்டி விரதம் நீங்கள் இருந்த பலனை வந்து பெறுவீங்க. முருகா அந்த வார்த்தைக்கு உள்ள வந்து சக்தி என்பது வந்து முருகனை வந்து உணர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களும் வந்து முருகர் பக்தர்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்கள். முருகனது நாமத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருங்கள், நல்லது மட்டுமே நடக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.